வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா 2/10/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து காய்கறிகளும் விலை இறங்கிடுச்சுங்க. ஏன்னா 1 வீக் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டே லீவுங்காட்டி மக்கள் கூட்டமே திருப்பூர் மார்க்கெட்டில் கம்மியாக தான் இருந்ததுங்க. விலை எல்லாமே விலைவாசிகள் குறைவு தானுங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி 800க்கும், செகண்ட் குவாலிட்டி 600 650க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய், கரும்பு, செடி, மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 60 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 60 ரூபாய்க்கும். இது எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டிக்காய்ங்க. 50 to 60 ரூபா ரெண்டுமேங்க. மரத்துக்காய் 35 to 45 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 700 to 800க்கும், குறைந்தபட்ச விலையாக 400 to 500 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலங்காய் பார்த்தீங்கன்னா 300 to 350க்கும், சுரைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 700 to 800 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காயாக டவுன் ஆனது எதுவும் இல்லைங்க. அது மாதிரி இன்க்ரீஸ் ஆகி விற்கிறது எதுவும் இல்லைங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 600 to 700க்கும், குறைந்தபட்ச விலையாக 400 to 500க்கும் விற்பனையாகுதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 to 400 ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனையாகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து ரொம்ப ரொம்ப விலை வந்து சுலவாயிருச்சுங்க. 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக முள்ளங்கி பார்த்தீங்கன்னா பை 100 to 150, ஒரு சில பை மட்டும்தான் 200 ரூபாய்ங்க. இப்போ எல்லாமே 100 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட் வந்தால் 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டுங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை கிலோ 130க்கும், செகண்ட் குவாலிட்டி 120க்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விலை இறக்கமாக தான் வருதுங்க. விவசாயிகள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தக்காளி ஒன்று தானே அதிகமாக இப்போ விவசாய சாகுபடியில் இருக்கிறது. விலை ரொம்ப டவுனாக தான் இருக்குதுங்க. நம்மளுமே தக்காளி போயிட்டு இருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தக்காளி 150க்கும், பந்தல் தக்காளி 170 80க்கும், இதர மதன் தக்காளி 130க்கும், ஓவராலாக 100 to 170 ரூபா வரைக்கும் தக்காளி விற்பனையாகுதுங்க. வரத்து அதிகம், விலைவாசி ரொம்ப ரொம்ப குறைவுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 5 ரூபாயிலிருந்து 12 13 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புதினா தழை பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 8 10 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 ரூபா கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 to 400 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு கிலோ 30 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும், கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி 60 ரூபாயிலிருந்து கீழே 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனையாகுதுங்க. நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பப்பாளி பழம் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் 140 150க்கும், செகண்ட் குவாலிட்டி 120க்கும் விற்பனையாகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 டு 60 ரூபா வரைக்கும் சப்போட்டா விற்பனையாகுதுங்க. மாங்காய் ஒரு கிலோ 40 டு 80 100 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாகுதுங்க. வெண்டங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை குறைவுங்க. 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக இன்றைக்கி 300 டு 350, ஒரு சில பை மட்டும் 400 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காயும் விலைவாசி கம்மிங்க. 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தாவரங்காய் 400 ரூபா தானுங்க. இதர வகை கொத்தாவரம் எல்லாமே கொஞ்சம் செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் 300க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்ங்க சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வரும்னு சொல்லலாங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பை 300 டு 400க்கும், பவானி 300 டு 400க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை அதிகபட்ச விலை இன்றைக்கி 350 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பை குறைந்தபட்ச விலையாக பை 15 கிலோ பை 300 ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ 60 ரூபாயிலேருந்து 80க்கும், குறைந்தபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம் பழங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 60 ரூபாய்க்கும், புள்ளி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக 80 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க விவசாயிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பெருசும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அனைத்து விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா போன பேட்ச் காயே பற்ற ஓட்டு ஸ்டாக் வச்சுக்கிறாங்க, இன்க்ளூட் நாங்களும் வச்சுக்கிறோங்க. விலை ஏறுமா ஏறுமான்னு ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வெங்காய விலை தொடர்ந்து நார்மலாக தான் போயிட்டுருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காயாக இருந்தால் 800 டு 900க்கும், குறைந்தபட்ச விலையாக 400 ரூபாயிலிருந்து வெங்காயம் விற்பனை ஆகுதுங்க. வரத்து அப்படியே நார்மலாக போய்கிட்டே இருக்குதுங்க. விலைவாசி ஏற குணம் எந்த ஒரு அறிகுறியும் தெரியலைங்க. மழை வேஞ்சா ஏறும் சொல்லியிருந்தீங்க, எப்போ ஏறும்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. இப்பவும் சொல்கிறேங்க, மழை வேஞ்சா ஒரு 10 நாளைக்கு அடை பிடிச்சா கண்டிப்பாக ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் 15 ரூபாயிலேருந்து 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக மூட்டை 600 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணியாக இருந்தால் 300 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ரெண்டுமே 40 கிலோ மூட்டை தானுங்க. காலிஃப்ளவர் 15 கிலோ 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அதே 24 பூ கொண்டது பார்த்தீங்கன்னா 400 டு 450 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இது எல்லாமே தெளிவான பூ இந்த ரேட்டுங்க. மோசமாக இருந்தால் குறைவாக தான் போவோங்க.
தேங்காய் சிறிய ரக தேங்காய் 8 ரூபாயிலேருந்து 14 வரைக்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 14 டு 26க்கும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி 28 டு 34 வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க திருப்பூர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலரில் வரும்போது இன்னொரு காய் தான் வருது, இந்த காய் வர்றது இல்லைங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 40 மூட்டை அதிகபட்ச விலையாக 300 டு 350 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இப்போ வந்து சீசன் கம்மிங்காட்டி காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா ரேட்லேருந்து 10-12 ரூபாய்க்கு ஒரு சில பக்கம் இருக்குதுங்க, வாங்குறாங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 600 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழம் வந்து விற்பனையாகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்றை வந்து மதனே நடவு போடலாம்னு கேட்டிருந்தீங்க. மழை காலம் வந்து நீங்கள் நடவு போட்டால் 70 நாள் கழிச்சு தான் வருங்க. புரட்டாசி 15 தேதி ஆகிடுச்சுங்க. நடவு போட்டிங்கன்னா புரட்டாசி 15, ஐப்பசி, கார்த்திகை எண்டுக்கு மார்கழி முதல்ல வருங்க. அதனால் மதனே நடவு போடுங்க. மார்கழி மாதமெல்லாம் பெருசாக மழை இருக்காதுங்க. உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணாலும் நடவு போடலாங்க. மழைக்கும் நடவு போடுறதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. நன்றி, வணக்கம்.